ஸ்ரீ நவகிரககாளி பத்திரகாளியம்மன் வரத்தால் பிள்ளை பேறு பெற்ற மூன்று பெண்களுக்கு வளைகாப்பு. வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தீர்க்க ஆயுசா, பிள்ளை குட்டிகளோட தீர்க்க சுமங்கலியா, செல்வ செழிப்போட 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வாயாக. எனக்கு போட்டு போறியா? ஒரு ஆள் எடுத்துட்டு அந்த பொண்ணை எழுப்பிட்டு அவ்வளோதானா?
கும்பிட்டு வந்துருச்சாமா?
அம்மா, வளையல் போட்டலையா?
நாம பண்ணுன வேலை, நாம விதைச்ச வேணா நமக்கே அரு. சுகந்தியா ஆரமாவ
தெரியாத சொல்லிட்டேன் சாமி, மன்னிச்சுக்க.
அவளாம் இறந்து பல வருஷம் ஆகி போச்சு.
சரி சாமி, தெரியாத சொல்லிட்டேன்.
உங்களுக்கு தெரியுமா? உடம்பு மட்டும்தான் அவ இறந்து 4 ஆண்டு ஆகுது.
சரி.
அவ சமாதியாகி 4 ஆண்டு ஆகுது. அவளா இருந்தா அவ கணவனோட இருந்து வெளியே வரமாட்டாள்.
சாப்பாடு கொடு.
அவ இறந்து 4 ஆண்டு ஆகுது. அவ உடம்புல இருக்குது. இது யாராவது நம்புவாங்களா? எனக்கு தான் தெரியும். அவளுக்கு அந்த சக்தி இல்லை. உங்க அம்மாவால கூடு விட்டு கூடு பாய முடியுமா? என்னால் கூடு விட்டு கூடு பாய முடியும் இல்லையா? அதனால சுகந்திங்கிற ஆத்மா பிரிஞ்சு 4 வருஷம் ஆகுது.
வராதே.
அந்த உடம்பு மட்டும்தான் அவளுக்கு, ஆத்மா அவளுக்கு.
சரி, உட்காரு சாமி, சாப்பிடுங்க. கை
உள்ள பிடிக்காது. பக்கமே பண்ணு.
இன்னொருத்தி வந்துகிட்டு இருக்கிறா.
ம்.
அவ வந்தா அவளுக்கு கடவுள் வரல கிட்ட வந்து நான் வந்து சொன்னேன்.
ம்.
சரி.
போயிட்டு பீர் பீர் போட்டு வாங்கிட்டு வாங்க, பூஞ்சட்டில் போட்டு.
இந்த கையை வச்சு.
யார் பண்ணாலும் பாடி படிக்க.